நான் பாட காரணம் நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். நீ என்று நான் பாட வேறேது கீர்த்தனம். உறவு ராகமே இது உதயமாகி வரும் நமது ராகமினை இது அடிமையானது. நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம். நீ எந்த நெஞ்சோடு நின்றார் போட்டு போலவே பாட்டு வந்ததே என்னை கண்டதாலே பாவி நெஞ்சையே பாட வைத்தது அன்பு கொண்டதாலே. உன்னை பார்க்கையில் என்னை பார்க்கிறேன் உந்தன் அந்த கண்ணை நன்றி சொல்லுகிறேன் என்னை சேர்த்து இந்த உந்தன் கையில். எந்த நாவல் தீருமோ உந்த வாத போதையில், எந்த ஜீவன் சேருமோ உந்த நாத வேள்வியில். எண்ணம் நீ வண்ணம் நீ எங்கு நீ எங்கு நீ வேதம் போல உந்தன் பேர் போதும் உள்ளம்.
நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம்.
நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோரணம். நாத வெள்ளமும் கீத வெள்ளமும் மாறி வந்ததே பாடி என்னையே வாழ வைத்தது ஆசை வந்த தேவி. மீனை தன்னையே கையில் ஏந்திடும் ஞானவள்ளி வெள்ளி தாமரை கோவில் ஏறி ஆடும் செல்வியே. உந்தன் வாக்கு மேடையில் நின்று ஆடும் தேவியே, எந்த நாளும் மேன்மையே என்னை இருக்கும் மேனியே, அன்னை நீ அல்லவா என்ன நான் சொல்லவா, நீதான் தெய்வம் நீதான் கீதம் சங்கீதம்.
நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம்.
நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும் தோறும்.
நீ இன்றி நான் பாட வேறேது?
கீர்த்தனம் உதயமாகிறது.
உறவு ராகம் இது உதயமாகிறது, நமது ராகமே இது அடிமையாய். நீதானே நான் பாட, நீ எந்த நெஞ்சோடு நின்றாடும். நான் வந்துட்டேன். நான் ஒருத்தர் விரும்புறேன்ல, அவரு வருவாரு பாருங்களேன்.
பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே,
பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே இங்க கொத்த சம்பா எந்த சோறு நாங்க கேட்கல. நாங்க கேட்டதெல்லாம் நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு. நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு.
ஏ பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே, குச்சி சம்பா நெல்ல சோறு நாங்க கேட்கல.
ஆட்டுக்கறி கோழிக்கறி முட்டையோடவே ஆனா ஆக்கி வச்ச பிரியாணி நாங்க கேட்கல. நாங்க கேட்டதெல்லாம் நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு.
கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு.
ஏ பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே இங்க கொத்து சம்பா எந்த சோறு நாங்க கேட்கல. நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு. அம்மா விட்டு மூக்குத்தியே அடகு வச்சுமே, எங்க அண்டா குண்டா காணாஞ்சட்டு அடகு வச்சுமே, நாங்க எம்ஏ பிஏ நாங்க எம்ஏ பிஏ படிக்க போறோம். நாளைக்கு எரும மாட மேய்க்க போறோம். நாங்க எம்ஏ பிஏ படிக்க போறோம். நாளைக்கு எரும மாட மேய்க்க போறோம். என்னடா இருந்த கூட்டம் பூரா சரிஞ்சு போயிடுச்சடா.
ஆமாண்ணே,
பூரா பப்புன் டான்ஸ் காலமா போயிடுச்சு. ஆனா என்ன கூட்டம் போனாலும் இந்த இது மட்டும் போலேடா. ஊருக்கும் வீட்டுக்கும் அடங்காத அழகப்பன்.
அது யாருன்னு காட்டுனே.
அழகப்பன் நீ தானப்பா? அவர் சார்பாக நூத்தி ஒண்ணு. அந்த அழகப்பனை இந்த மாவட்டத்திலே இருக்கக்கூடாதுன்னு சொல்லு.
நீ எதுக்குத்தான் அடங்குவ?
அடங்காத
அடங்காத மாட்ட போறான் தமிழை அடக்கி போடுறேன். இதுல நீ எதுல அடங்க மாட்ட? உன்னையோட சித்திரம் இந்த பொம்பளை ஆளுங்களா ஏத்தாய் கொஞ்சம் பிறண்டு வடுங்க தே சீதையெல்லாம் பிறண்டு வடுங்க. கழுத்து கிழிச்சு சுருங்கிச்சுன்னா எண்ணூறுரூவா கேட்குறாங்க குளுக்கோஸ் ஏத்த.
ஒரு வாட்டி கூட கல்யாணம் ஆகலையா?
இப்போ நான் ஏழு வாட்டி ஆகிறதுக்கு நான் ஒரு வாட்டியா? ஒரு வாட்டி கூட ஆகலை ப்ரோ. ஆனால் எங்கள் அப்பாட்ட காலையில் கேட்டேன், அப்பா எனக்கு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைங்கப்பான்னு.
என்னண்ணே? ம்,
எங்கள் அப்பா சொன்னார், முத எனக்கு ஒரு பொண்டாட்டியை பாடுறா அப்படின்ட்டார்.
நல்லா
ரெண்டு பேரும் பாஞ்சு உருண்டு மதியம் பன்னெண்டு மணி கடை வந்தோடனே ஆளு கட்டிங்க போட்டோம்.
சரிண்ணே.
இப்போ குடும்பம் இழிச்சா போய் குடும்பம் ஆகி போச்சு.
சரி,
ஒரு தேவதை எங்க அப்பா எனக்கு பார்த்துருக்காரு.
அப்படியாண்ணே?
இந்த உலகத்திலேயே எவனுக்குமே அப்படி ஒரு பொண்டாட்டி அமையாது.
ஆஹா,
என் என் குடும்பத்துல தலை கிணத்து வெடி வச்சுட்டாங்களே நான். அம்மா அதான் எனக்கு எந்த தலாணி ஊர்ல இருந்து தூக்கிட்டு வந்தாலும் தெரியலையே. இது பேரு சதல் நிற்கும் போது எனக்கு அப்படியே கழுத்திருப்பேன் கோழி மாதிரியே தெரியுது. பொம்பளை ஆளுகெல்லாம் பாரு. ஏத்தா இப்படி ட்ரெஸ் எல்லாம் நீங்க போட்டிருக்கீங்களா? அவிய டேங்கில் நெல் அலசு போன பொம்பளை மாதிரி இருக்கா பாரு. அது காலை பாருங்க, புளியடி நம்ம வேகத்தோட வலச மாதிரியே இருக்கடா காலு. தென்துலாடா. ஐயோ
சப்புளு
ஏப்பா மூடுப்பா நீ. இது வேற காராச்சியை விற்கிற பஸ் ஸ்டாண்ட்ல போன மாதிரி இருக்குடா. சப்ளு ஏற்கனவே நான் ஒரு தொப்புல பார்த்துட்டேன். எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. நீ இந்த புளியடி நம்ம கிடமாட்டில் போய் தப்பு.
என்ன மச்சான் இப்படி சொல்றா? அப்புறம் எனக்கு சொல்லவே இல்லை.
ஏன் சட்டியை பிரட்டி போட்டியா அரிக்குதா? அது உள்பாவடைய பாடுறா மணிகண்டா, உள்பாவடை அந்த காலை பாடுற பாண்டி கோயில கிடா வெட்டி காலை வாட்டு வாங்கி. ஆனா எனக்கெல்லாம் இருபத்தி ஏழு வருஷத்துக்கு பொம்பளை நினைப்பே வராது.
ஏன்?
தூக்கத்துல கூட இவன் வந்து பல்ல அப்படி வைக்கிற மாதிரியே எனக்கு கனவு வருதுடா. நேற்று சாப்பிடும் போது இவன் இரசடிக்க முடியாத நினைச்சிட்டு நான் வாந்தி எடுத்து உன் காடு மயத்தை
ஓ காட்,
ஆனா செல்லமா இவன் அவன்னு பேசுற மச்சான்.
புடுங்க.
நீ என்னதான் இருந்தாலும் போடா வாடான்னு பேசுன.
அவங்க சாலை பாருங்களே. இங்க வாங்க, எவன் குடியை கெடுக்க இத்தனை பொட்டு வச்சுட்டு வந்திருக்க.
கஞ்சூசி விடு மச்சான், கண் பார்வை பட்டுரும்.
என்னது அவளை கூப்பிடவா?
எவ்வளவு கூப்பிடுற?
ஏனஞ்சிதமே வாடி நந்தவனத்துல கொஞ்சி விளையாட, நம்ம ரம்மியமாகவே தெம்மாங்க பாடல் நீ பாட. ஏரஞ்சிதமே வாடி நந்தவனத்துல கொஞ்சி விளையாட, நம்ம ரம்மியமாகவே தெம்மாங்க பாடல் நீ பாட. என்னை பறைத்து நீ
சப்புளு சப்புளு.
கண்ணே.
யாரு நீ?
நீலாம் அதுக்கு இப்படி தெரியாத.
நீ இருக்கியா
அதே புருஷன் பேர் எழுதி வச்சாலும் நக்கிட்டு தெரிய இருக்க.
ஏய், இவன் பின்னால உனக்கு என்ன வேலை?
இல்லை உனக்கெல்லாம் புருஷன் போய் பணம் மரம் தென்னை மரம்.
ஏ, உனக்கு புருஷன் வேணா ஊருக்குள்ள போனீ.
ஏ ஏய் பனை மரம் தென்னை மரம்.
மோரை மோரை பொம்பளை மோரைய. நீ ஏன் புருஷன்டி?
ஏன் என்னையும் மாதிரியா விட்டு இதையும் சொல்றியா?
அவன் உனக்கு என்னடி வேலை?
ஏன் மாமன் மனுஷன், ஏன் அழுத்தமே
ஏன் புருஷன்டிங்கிற?
ஐயோ விடுங்களே, ரெண்டு பேரும் கசகசா பண்ணாதீங்க. ஆனா ரெண்டு கொண்டாடி கட்டினே நிலைமை இதான்டா.
சப்புளு
நான் இருக்கும்போது அவன் என்ன பேச்சு உங்களுக்கு?
உன்னை பிடிச்சி ஒட்ட அறுத்து போடுவேன்.
இழுத்து வச்சுட்டு அரைக்க முடியாது பொம்பளை மோரையும்.
ஏன் புருஷன்கிட்ட நீ எதுக்கிட்டு வர்ற?
ஏன்டி நீ ஏன் புருஷன் நீ வர்ற?
ஆளையும் பாரு நீ.
நாலு மூஞ்சி முகரை வர முகரைய. இதுல கவுனு வேற கவுனு.
அந்த சர்ச்சில் வந்துற பாதர் மாதிரியே இருக்காங்களே அண்ணி. சப்புளு
ஏய் குந்தாணி பழ
எனக்கு அது மாதிரி தொடர்ந்து வரைக்கும் நீ போய் உங்களுக்குள்ள சண்டை வேண்டாம்.
சண்டை வேணாம், உங்க மண்டை உடஞ்சு போயிடும்.
மரியாதையா போயிரு. என்ன இந்த காலில் அழகா இருக்கா?
ஏ நான் ஒப்பாட்டி உனக்கு என்ன இருக்கு?
என்ன அழகுல நான் குறைச்சு என் காலில் குறைச்சா.
என்ன கட்டின காலையில் என்ன இருக்கு?
ஆத்தி
ஐயா மச்சான் என்ன வச்சு மச்சான்?
தேவையா இது?
கொஞ்ச நேரத்துல முட்டை வீல அவிச்சு விட்டாளே கையை. அம்மா நீ அதே மாதிரி வைத்தா இல்ல அஞ்சு வைத்தா.
வைக்கணுமா?
உங்களுக்குள்ள சண்டை வேண்டாம். சப்பு தொப்பு.
சரி மச்சான், என்கிட்டே இருக்கணும்.
ஐயோ விடுத்தா என் பொண்டாட்டி ஒன்னைய பார்த்துட்டு உண்மையான உங்களை சந்தேகப்படுறேன்.
இத பார்த்தா
அது போதையில் இருக்கும்போது அதை லைட்டாக கசம்சா பண்ணிட்டேன்.
என்ன கஷ்டம் சொன்னா?
இப்போ நாலு மாசம் அது சென்னையா இருக்கு இந்த ஹெச்எஃப்.
நம்ம என்னதான் இருந்தாலும் அக்கா தங்கச்சி,
என்ன கொக்கா
ரெண்டு பேரும் போய் குழி வரைக்கத்தா.
என்னதான் இருந்தாலும்
ஏய் பொம்பளை வேஷம் தான் போட்டிருக்கேன் இங்க வா.
இந்த வேலை யாரு?
உடனே உணர்ச்சி வசப்பட்டா தள்ளி மூணாவது மாடிக்கு ஏறிய.
அண்ணே அண்ணே சப்புளு அன்னைக்கு குழந்தை பிறந்துச்சுன்னா நான்
என்னப்பா? ம்
எப்படி?
கிளுகிழுப்பு வாங்கிட்டு வந்து கொடுக்குறேண்ணே.
கிளுகிழுப்பு வாங்க வேணா, காசு செலவழிஞ்சிரும்.
ஆ
சரிண்ணே.
நீயே முண்டமா நின்றுக்க. என் மயன் ஏறி குட்டி யானையை நினைச்சு விளையாடட்டும். போடா அங்கிட்டு. சப்புல அன்னைக்கு பிறந்தா தானே முதல் டாக்டர் உசுரா இருக்காங்க பாரு. இதுக்கு பிரசவம் பிறந்த இது பிள்ளை இருந்தா
சரிப்பா.
வேலையாப்பா. உடனே டாக்டர் அந்த கத்தி அவன் சங்கிலியே அறுத்துக்கு செத்து போவேன். ஏய் சாப்பிடு கமான் டாமி.
சப்புளு
இத மரத்தா எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. சரி என்ன கருமத்தை உள்ள வச்ச மிதக்குதடா. நாடகத்தையே கிடத்து விட்டானே அழகு மையன். போதும் போதும் தான் ஊரு கண்ணு பற்றும் ஓடி போய் சாம்பிராணியை சுத்தி போட்டு போத்தா.
மூடு மூடு.
தங்கச்சி
அம்மா
தங்கச்சி இருக்காங்களா?
மாம்பழ தோட்டம் மல்லிகை கூட்டம்.
மாம்பழ தோட்டம் பள்ளிகை கூட்டம் மணக்க வரும் மாலை பொழுதோடு மருவி எனக்கும் மயக்கம் பிறக்கும் மயங்கி வரும் ஆசை விழியோடு மன்னவள் வந்தார் தேரோடு அங்கே காதலர்
காதலர் கண்ணும் நெஞ்சும் பட பட பட.
சின்ன சிட்டு முல்லை முட்டு வைக்கும் விட்டு வந்து விடு தங்க தட்டில் கண்ணம் தொட்டு உன்னை ஒன்னும் தந்துவிடு. சின்ன சிட்டு முல்லை முட்டு வைக்கும் விட்டு வந்து விடு தங்க தட்டில் கன்னம் தொட்டு உன்னை ஒன்னும் தந்துவிடு. எத்தனையோ காலமா அத்தமாக மோகமா தமிழ வேணுமா உத்தரவு வேணுமா?
போடு.
சப்புளு
வேற பொம்பளையா என்ன?
எத்தனையோ காலமா அத்தமாக மோகமா முத்தமிட வேணுமா உத்தரவு வேணுமா? என்னழக வர வளர்த்து அந்த வெண்ணிலவில் விருந்து வச்சு வெண்ணிவல வர வளர்த்து அந்த வெண்ணிலவில் விருந்து வச்சு அக சம்சாரம் என்று சொல்லணும் நீயும் அளவோட கொள்ள வேணும். மாம்பழ தோட்டம் மல்லிகை கூட்டம் மணக்க வரும் மாலை பொழுதோடு மருவி எனக்கும் மயக்கம் இறக்கும் மயங்கி வரும் ஆசை விழியோடு மன்னவள் வந்தால் தேரோடு அங்கே காதலர் கண்ணும் நெஞ்சும்
பட பட டும் டும்.
அம்மா அம்மம்மா அம்மா அம்மம்மா வெள்ளத்துள்ளும் வெள்ளி சங்கை கண்ணால் கொஞ்சம் பேசுவிடு வஞ்சி பெண்ணை வஞ்சி காமல் நெஞ்சை கொஞ்சம் ஆளவிடு. வெள்ளத்துள்ளும் வெள்ளி சங்கை கண்ணால் கொஞ்சம் பேசுவிடு வஞ்சி பெண்ணை வஞ்சி காமல் நெஞ்சை கொஞ்சம் ஆளவிடு. முத்துநகை மோகனம் பட்டு விரல் சீதனம் வாங்கி வந்து போடணும் மாலை ஒண்ணு சூடணும். முத்துநகை மோகனம் பட்டு விரல் சீதனம் வாங்கி வந்து போடணும் மாலை ஒண்ணு சூடணும். வெண்ணழக வர வளர்த்து அந்த வெண்ணிலவில் விருந்து வச்சு பெண்ணிவல வர வளர்த்து அந்த வெண்ணிலவில் விருந்து வச்சு ஆக சம்சாரம் என்று சொல்லணும் நீயும் அளவோடு புள்ள பெறணும். மாம்பழ தோட்டம் மல்லிகை கூட்டம் மணக்க வரும் மாலை பொழுதோடு மருவி எனக்கும் மயக்கம் பிறக்கும் மயங்கி வரும் ஆசை விழியோடு மன்னவள் வந்தார் தேரோடு அங்கே காதலர் கண்ணும் நெஞ்சும்
டம்
மங்களம் உண்டாகட்டும். அண்ணே வாங்கண்ணே, வணக்கம்னே.
இது வந்துருக்கு
எதுனே
வந்தாச்சு ஊருக்கு.
சப்புனு
எங்க காட்டு.
என்ன மூஞ்சிய காணா?
ஐயோ ஏய்
அது அழகை பார்த்தோன்னே உனக்கு போறான் படம்
அடே அப்பா, இவ்வளவு ஒரு அழகா நான் பார்த்ததே இல்லனே.
சப்புளு
இந்த புள்ள உயிர் தோழி, நீங்க மதிப்புக்குரிய அண்ணன், அவ யாரு?
மூணு முழம் மயிர் தோழி.
நாத்துனா நீங்க எனக்கு நாத்துனா.
எப்படி நான் நான் நாத்தனாவா?
அம்மா நாத்துனா, இவர் ஏத்துனார், நீங்க நாத்துனார்.
ஏ முறகட்டவளை என்னடி சொல்லிக்கிட்டு இருக்காது? எனக்கு அண்ணன் வேணும்.
தாய் தாய் தாய்
நான் வண்டியில அன்னைக்கு நெல்லு மூடை ஏத்துனேன் இல்ல, அதுல பிக்கப் ஆனதான் நாத்துனா ஏத்துனான்.
சரி, அப்பா என்ன சொன்னாரு?
பறைய கட்ட சொன்னார்.
கண்ணு கருத்துமா
காவலுக்கு போகணும்.
ஆமாத்தான்
வானமாடி பறவைகளை
வானத்தால
விரட்டிடுவான். வா, கல்லுக்கிட்ட அடிக்காத, வீடு வச்சாராது.
கல்லை கொண்டு அடிக்க சொன்னாரா? சின்ன சின்ன பிள்ளைங்க வெல்லாமே சின்ன பிள்ளைங்க வெல்லாம வீடு வந்து சேருங்க, எடுத்து சொல்லணும்ல.
ஆமா,
ஆலோலம் ஆலோலம் ஆலோலம்
இங்க ஒருத்த மாங்காய பிடிக்க வச்சிருக்கான்.
ஆலோலம் ஆலோலம் ஆலோலம்
ஆலோலம் ஆலோலம் ஆலோலம் அழகான பட்சிகளை ஆலோலம், காண கருங்குயிலே ஆலோலம்,
காண கருங்குயிலே
காண கருங்குயிலே ஆலோலம், கள்ளத்தல கூட்டங்களே ஆலோலம். சோ ஆலோலம் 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 அழகான பட்சிகளை ஆலோலம். லாலலா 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 லாலலா. கள்ளத்தனமாக வரும் தாரகளே கையிலே கவன் இருக்கு பாருங்களே. சோ கள்ளத்தனமாக வரும் தாரகளே கையிலே கவன் இருக்கு பாருங்களே. தந்தனியை கொய்திடாமல் ஓடுங்களே, சந்தினி மறந்த குடை நாடுங்களே. சோ ஆலோலம் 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 அழகான பட்சிகளே ஆலோலம். சோ ஆலோலம் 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 சோ ஆலோலமே ஆலோலம் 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 சோ ஆலோலமே ஆலோலம் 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 சோ ஆலோலமே சோ ஆலோலம்.
போடு. ஆலோலோ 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 ஆலோலவே. அள்ளி சப்புல அள்ளி பாவடைய தூக்கிட்டாங்க.
அடே, ஒரு உள்பாவாடை கிடைக்காம பாரு, டிவிக்கு மூடுற துணியை கட்டிட்டு வந்திருக்காரு.
சரி, ஆளுக்கு ஒரு பக்கம் போய் வரலாமா?
வரக்கூடிய சாமியாரை சந்திக்கணும். இங்க முனிவர் வருவாங்க தான்.
என்னது?
முனி வேறு வரும், முனிவர் வேறு இல்லை.
மூணு பேர்.
எனக்கு காதுல முடி ஓட்ட அப்படி கடிச்சு.
சரி வாங்க போலாம்.
அடிப்படுத்த முடியல. இன்னும் ஓத்த விட்ட ஆள வா.
சப்புலு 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 சப்புலு. அண்ணி எனக்கு கோவிந்த நாம சங்கீர்த்தனம்.